அண்ணனானே
ஒரு நானா வானகுருசே ஒரு நாயினி எந்து போயே ஒரு நாயினி என்ன மாடு மாடு உருவ வேண்டான
ஒரு
மந்தனானா வானகுருசே மந்தநாயினி எந்து போயே மந்தநாயினி என்ன மாடு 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 வேண்டான மந்தநாயினி என்ன மாடு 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 வேண்டான
ஆமா சாமி.
ஆமாட்டிதான் தம்பி.
நாய்க்கிற நீங்க என்ன வந்து தொங்குது.
தம்பி தமிழ் பேச்சுக்காரங்களா?
ஆமா.
நாங்க தமிழ் பேச்சுக்காரர்களே.
நாய்க்கர் வந்தா தொங்கும் தம்பி.
ஐயோ
இது மட்டும் இல்ல,
ஆ
ஆ
இப்ப இருந்தது எப்பவே தொங்கிட்டு தான் இருக்குது.
ஐயோ நல்லா சொரு விடு.
சொருவு தெரிஞ்சாதானே நாய்க்கு இருக்கு.
சொருவ தெரியாம வேற வந்துட்டேன். நீங்க
பழுக்கம் இல்ல தம்பி.
பழக்கம் இல்லையா?
அழுக்காம தான் சொல்லணும்.
நீங்க ஏதாவது புரிஞ்சதா பாடுனது?
என்னமோ பாடுனீங்க, என்னமோ நாங்க வாசிச்சோம், என்னன்னு பொண்ணு விளங்கல.
இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு இல்ல, நீங்க என்னைக்கு என்னைக்கு வந்தீங்களோ அன்னைக்கு இருந்து என்னமோ வாசிங்க என்ன வந்தீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு
என்னமோ நீங்களும் பாடுறீங்க, நாங்களும் வாசிக்கிறோம்.
அப்படிதான் நினைச்சுக்கிட்டு வாரீங்க நீங்களும்.
ஆமா
இதோ காலையில சம்பளத்தை கொடுத்து வாங்கிட்டு ஓடி போயிடலான்னு.
ஆமா.
அதுக்கு பொத்துருவாரு தம்பி இன்னைக்கு.
ஐயோ
அது பொழுது இல்லை இன்னைக்கு.
உங்களுக்குள்ள பே
சரி.
ஆமா, இந்த என்ன பொட்டிக்காரன்னா பாண்டாரு பின்ன
இல்ல இல்ல நீங்க ரெண்டு பேரும் பேசுறீங்க, நம்ம எதுக்கு இடையில?
ஒண்ணு வெளுக்கல.
ரொம்ப நாள் இடைய
எனக்கு சத்தியமே வெளுங்கல, நீங்க ரெண்டு பேரும் பேசுறது.
வெளுக்கல.
ஆமா.
நீ தமிழ் போச்சுக்கார தம்பி.
இல்லைங்க, தெலுங்கு பேச்சுக்காரங்க நாங்க.
நீங்க அப்புறம் பாண்டு என்ன புரிஞ்சுதா?
ஆமா. தெலுங்குல பாடுறது புரியல, தமிழ் பாடுறது புரியல.
எதுதான் புரியும் உனக்கு? இப்ப
எனக்கு அதான் ஒண்ணுமே வெளுங்கல.
தெரியும், ஒரு மணிக்கு இங்கிட்டு தம்பி ரெட்டு ரெட்டையா உனக்கு போகல.
என்ன பண்றது?
என்ன செய்யறது? ஓ நேரம் காலம் அது மாதிரி ரொம்ப நாள் எங்களோட சேராம தம்பி ரொம்ப சங்கடமா இருக்குல்ல.
ஆமா ஆமா, சேராம சேர்ந்துட்டேன். ஆமா ஆமா.
அதுக்குதான் சொல்றது, சேரானோட சேராத, எங்களோட வந்து சேர்ந்து பாரு.
ஆ ஆமா.
கூடாத கூடாத.
சரி, என்ன பண்றது? ஒரே லைனு போனா ஒரே மாதிரி இருக்கு.
அது
ரயில் வந்து தண்டவாளம் ரெண்டு போனா கரெக்டா இருக்கு.
ஆஹ் அப்படி சொல்லு,
ஒண்ணு பிரிஞ்சு போனா தண்டவாளம் பிறண்டு போயிரு.
திரண்டு போயிரு.
ஆமா.
இப்ப நாய்க்கர் பாண்டது கொண்ட கொண்டகா வான குடிச்ச கொடவனார்னு நீடு போய் எப்படி தெரியுமா?
ஆ ஏங்க நான் தான் முதல்ல சொல்லிட்டேன்.
மழையில தண்ணி பேஞ்சு மழை பேஞ்சு மழை மழை ஆத்துக்குள்ள வந்தா கொடகனா தெரியுமா உனக்கு?
ஆமா. வந்தா
அழகா போட்டு நமக்கு வருது இல்ல,
எனக்கு சத்தியமா. ஆமா, இப்ப வேங்குது.
அந்த கொடகனார்ல தண்ணி வரும்போது பாருங்க, நம்ம ஊர்ல பாரு இன்னைக்குமே வந்து போனோம்.
ஆமா,
இது இருந்து ஆத்துல கரகத்தை கொண்டு போய்
இதுதான் நம்ம ஊர் புதுக்கோட்டை.
புது புதுக்கோட்டை இது மறக்க முடியாத ஊருப்பா.
இது இது ஆறு, இந்த இது ஆறு.
ஆறு அந்த ஆத்துல தண்ணி வந்தா நம்ம மாரியம்மாளை கொண்டு போய் குளிப்பாட்டி, சாமியை தம்பி வேகமா நினைக்கான குளிப்பாட்டி கொண்டு வந்து ஊர்ல வச்சு கும்பிட்டோம்னா அந்த ஊரே என்ன செய்யும்?
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ நல்ல பையன் இருக்கணும்.
நல்லா வச்சு மழை பெய்யணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு கும்பிட்டோம்னா அன்னைக்கு ராத்திரியே மழை பெஞ்சு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது.
ஆமா. கொட்டுது.
நீங்கள் என்ன செய்வீங்க?
நாங்கெல்லாம் பிதர் தெய்வத்தை வேண்டுவோம்.
நீங்க செய்வீங்க.
ஆமா
இந்த மழை பெஞ்சா நாய்க்கமான சுப்பு இருக்குது தம்பி, நாங்க வேட்டைக்கு போயிருது
ஆமா சார். வே வேட்டைக்கா? என்ன எந்த வேட்டைக்கு சாமி?
தம்பி, நாயை கூட்டிட்டு வேட்டைக்கு போயிருது.
ஓஹோ, எலி வேட்டைக்கு.
அதுதான் சொல்றது.
ஆ
எலி வேட்டையா சின்ன வேட்டை தம்பி.
குதிரை வேட்டை ஓடு இருக்குது அது.
மழை பெஞ்சா அதுக்கு பெரிய பெரிய வேட்டை, பண்ணி வேட்டை.
ஆமாம்மா ஆமா, நிறைய வேட்டை இருக்குது.
ஆஹ் ஊர் நாள மான குறிச்சா ஊர் நாய் இருந்து போய் ஊர் நாய் என்ன பாடு உடும்பு அன்னைக்கு பாரு தம்பி, உடும்பு வந்து பாரு மேல அப்படியே மேல வெயில் காய்ச்சிட்டு இருக்க.
ஆமா. ஆமா. ஆமா.
அன்னைக்கு ஒரு மாட்டு மாட்டிட்டு வந்துடுறது.
ஆடங்கோப்பா,
மந்த நாய் எங்க போகணும் அங்க போய் பார்த்தோம்னா அவரும் போயிட்டாரு வேட்டிக்கு.
எல்லாமே அப்படியே.
ஊருக்குள்ள யாருமே இருக்க மாட்டாங்க.
அப்புறம் சொல்ற
அந்த செழிப்பான தம்பி நாங்க இயற்கையில வந்து பாடிட்டு வருது.
சரி, ஆமா,
எங்க தெலுங்கு பாட்டுல. இப்ப நீங்க தமிழ்ல பாடினா எப்படி பாடுவீங்க?
எங்களுக்கு தெரியாம தானே உங்களை கேக்குறேன். ஆமா,
நாங்க எங்களுக்கே தெரியாம நாங்க வந்துட்டு இருக்கிறோம்.
சரி, என்ன பண்றது?
இப்ப இதையே பாடினாரு ஒரு கவிஞன் பாடினாரு.
எப்படி?
நம்ம பாடின நம்ம பாடின புலகநாத்த.
ஆமா,
அவர் ஒரு கவிஞன் பாடினது எப்படி பாடினார்னா,
எப்படி?
பார்த்தோ தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா தங்காம கையிலால நானே நானே நன்னே நானே நன்னா தங்காம கையிலால.
தன்னானே நானே நன்னே தானானே நானே நன்னே தானானே நானே நன்னே தானானே தன நானே ஆமே தானானே நானே நன்னே தன்னானே தன நானே.
ஆத்தோரா தேக்கு மரம் அலமோய காவிரியா பாத்திருந்து நெல் வீழையும் நானே கையிலால. அங்க பஞ்ச தீர்த்து சோழ நாடு தங்காம கையிலால.
ஆத்துக்குள்ள நெல் விளையோ தந்தானே தானே நன்னே பஞ்சமெல்லாம் தீர்ந்து வரும் தந்தானே தனி நானே.
கட்டு காலங்கானோ கவினுனக்கு நெல் காணோ சொன்ன போதியும் காணும் தங்காம கையிலால. அந்த சோழரச சீமையில தங்காம கையிலால.
அப்படி தன்னானே தானே நன்னே தானானே தானே நன்னே தானானே தானே நன்னே தன்னானே தனநானே போடும் தனநானே தானே நன்னே தன்னானே தனநானே.
அறுதால் அறுத்து வர மருதால் போயிராதோ அறுதாலின் கீழால தங்காம தையிலால. அங்க அடைக்கலத்தான் தேடு கட்டும் தங்காம கையிலால.
அப்படி தன்னானே தானே நன்னே தன்னானே தனநானே தானே தன்னானே தானே நன்னே தன்னானே தனநானே.
அங்க மாடு கட்டி போரடித்தால் மாநாடு செங்கடு ஏனை கட்டி போராடிக்கும் தங்காம தைலால. அங்க அழகுடனே சோழ நாடு தங்காம தைலால.
போரடித்தால் நெல்விளையும் தன்னானே தானே நன்னே தன்னானே தனநானே போடும் தன்னானே தான்
கையிலால
நானே தன்னானே நானே நன்னா தங்கமே கையிலாலே. தெரியுதாப்பா?
ஆமாங்க.
அதான் இது சின்ன பாட்டு.
ஆமா.
நீங்க சொல்றது சின்ன பாட்டு வேற. இது பள்ளிக்கூடத்துல எங்களுக்கு கொடுத்து தம்பி சின்ன பையனா இருக்கும் போது ஏதோ நாய்க்கமார் பாடணும்னா ஒரு ஆசை.
ஆமாங்க. ஆமா. ஆசை.
அன்னைக்கு காவேரியை பத்தி அப்படி பாடிருக்காங்க.
ஆமா.
நாங்க கொல்லிமலை ஏதாவது கொடகோணத்தை பத்தி இப்படி பாடணும்.
என்ன மலை? சரி, கொல்லிமலை. ஆமா ஆமா.
கொஞ்சோண்டு விட மாட்டீங்களே.
சரி சரி, வேணாம் நாய்க்கிறேன்.
இப்படி வந்தாச்சு. நாங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேளு தம்பி.
ஆமா. எதுக்கு ஏன் வந்தீங்க? ஆ,
நாங்களும் வடக்கே வெகு தூரம், வடக்கே வெகு தூரம்
ஏன் போனீங்க அவ்வளவு வெகு தூரம்?
தம்பி, வடக்கே வெகு தூரம். எங்க அங்கிருந்து வந்த தெரியுமா?
எங்க?
இந்த நாய்க்கமாருங்க அங்கிருந்து வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தெலுங்க கொண்டு வந்து விட்டு பாரு சாமி மிச படுத்துறீங்க கேக்குற.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்ப வரல. நாங்க பதினாலாம் நூற்றாண்டுல ஆந்திராவில இருந்து அங்கிருந்து எதுக்கு வந்து தெரியுமா?
ஆ, ஆமா. ஆ,
முகலாய பேரரசு முஸ்லிம் ஆட்சி அதிகமாக இருந்தது காரணத்தினால அங்கிருந்து தொல்லைகள் கொடுக்காம நாட்டை புடுங்கினாங்க, நகரத்தை புடுங்கினாங்க, பொண்ணை புடுங்கினாங்க, பொருளை புடுங்கினாங்க தம்பி.
சரி. ஆமா. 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 சரி. ஐயா பொருள்.
எல்லாம் புடுங்கிறதுனால நாங்க எப்படியாவது காப்பாத்தணும் சொல்லி அங்கிருந்து பெருப்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாச்சு.
ஆமா. சரி. புறப்பட்டு.
ஆமா, இங்க வந்து பார்த்தா தமிழ்நாடு பாச புரியல.
ஆ, ஆ, சரி.
இதை தாண்டி தெற்கே தாண்டி போய் பார்த்தோம், அங்கிட்டு போக வகச்சல் இல்ல.
ஐயா. ஆ, சரி.
ராமேஸ்வரத்துக்கு கடல் தண்ணி. யோசனை பண்ணி பார்த்தோம், நம் தென் மாவட்டங்களே குடியிருப்புகளை போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எங்க யாருமே இல்ல.
ஆ, சரி. ஆமா.
நாங்க மட்டும் குடியேற பகுதி காடும் காடும் சார்ந்த பகுதி, மலையும் மலையும் சார்ந்த பகுதி.
மொட்டை பகுதி. சரி.
காட்டுக்குள்ள குடியிருப்புகளை போட்டாச்சு.
ஆமா.
சோத்துக்கு என்ன செய்யறது?
ஆமா.
சுப்பிரமணிய கேட்டோம் தம்பி.
கண்டிப்பா.
எந்த சுப்பிரமணிய?
என்ன கடவுர் சுப்பிரமணி.
ஆஹா, முருகன் கடவுள் தம்பி.
அப்படியா?
காட்டுக்கு சொந்தக்காரர், காட்டுக்கு சொந்தக்காரர் யாரு?
அவரும் சுப்பிரமணி.
முருகன் கடவுள்.
முருக கடவுள், தமிழ் கடவுள்.
அவர் கொடுத்தாரு தமிழ் கடவுள்.
ஆமா.
அவர் கொடுத்தாரு என்ன தெரியுமா?
என்ன
அங்க இருந்த மரங்க மரம் அந்த பழங்களை கொடுத்தாரு. ஒரு நாளைக்கு சாப்பிடலாம், மீண்டும் ஒண்ணும் வகைச்சல் இல்ல.
கொடுத்தார்? ஆமா. ஆ, ஆமா.
அடுத்த நாள் பாரு தம்பி கெட்டு போகுது. இதையும் விட்டுட்டு கிழங்கு வழங்கி சாப்பிட்டோம், அது ஒண்ணு வகைச்சல் இல்ல.
ஆமா. ஆமா. சரி.
எங்க தொழில ஆரம்பிச்சிட்டோம்.
என்ன தொழில்?
என்ன செய்யணும்னா
என்னமோ தொழில், என்னமோ போ. சரி சரி.
அதுக்கு காலையில் காடு வேட்டை, மாலையில் முயல் வேட்டை.
ஆமா. சரி.
அன்னைக்கு ஆரம்பிச்ச வேட்டை தொண்டு தொட்டு வந்துகிட்டே இருந்தது தம்பி.
ஆ, சரி.
இந்த வேட்டையாடும் தொழில் எங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தனால மாமிசத்தை ஒரு நாளைக்கு சாப்பிடலாம், ரெண்டு நாளைக்கு சாப்பிடலாம், ரெண்டு நாளைக்கு வச்சிருக்க முடியாது சொல்லி யோசனை பண்ணிட்டு இதையும் விட்டு விட்டு அன்னைக்கு ஆரம்பிச்ச விவசாயம் எங்க தமிழ்நாட்டுக்குள்ள அந்த விவசாயம் எங்களை ஆரம்பிச்சது.
ஆமா. சாப்பிடலாம். ஆமா. ஆ, ஆ. எங்க? தமிழ்நாட்டுக்குள்ள. ஆ,
ஆனா இவ்வளவு சமுதாயத்தை கம்மியான நாள் வந்தாலும் எங்க சமுதாயத்தை விட்டு மெளி காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்த தொழில் என்ன தெரியுமா?
ஆமா. என்ன?
விவசாயம் தான்.
விவசாயம்.
அதுக்குதான் ஒரு கவிஞன் பாடினான்.
எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயர உன்மதிப்பு அயல் நாட்டில்.
ஆமா. ஆமா.
யாருக்கு பொருந்தோ பொருந்தலையோ, ஆனா அந்த நாங்க வந்த முன்னாடி நாங்க உழைச்சு சம்பாரிச்சு தமிழ்நாட்டுக்குள்ள யாருன்னு காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது விவசாயம்.
ஆமா. ஆ,
அந்த விவசாயத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டை வந்த உடனே கூறு போட ஆரம்பிச்சுட்டோம், துண்டு போட ஆரம்பிச்சு தம்பி.
கண்டிப்பாக. ஆ, எப்படி? எங்க?
துண்டா எந்த இந்த தோல்ல போட்டுற துண்டா இல்ல?
அந்த துண்டு இல்ல.
ஆ ஆ சரி.
இன்னைக்கும் பாரு தம்பி, கொஞ்சோண்டு வசதி ஆயிட்டவனே சுடுபூர்னு ஆஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, கம்முன்னு இருக்க மாட்டேன் முருகேசன் மாதிரி.
ஆமா ஆமா ஆமா
அது மாதிரி நாங்களும் வந்து வசதியான பின்னாடி தமிழ்நாட்டை எழுபத்தி ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டு எழுபத்தி ரெண்டு ஜமீன்தார்களை உருவாக்கினோம்.
கண்டிப்பா. ஆ எப்படி?
எழுபத்தி ரெண்டு பேர்ல ஐம்பத்தாறு பேர் நாயக்கன்மார்கள், மீதி பதினாலு பேர் தேவர், மறவர், கள்ளர் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் சுதந்திரம் வாங்க வரைக்கும் நாங்க இருந்த தம்பி.
ஆமா. யார் யாரு? சரி சரி சரி.
இப்படி இருக்கும் போது பாருங்க, திடீர்னு அந்த அரண்மனைக்கு போவதுக்கு வழக்கம் தாங்க. நாங்க வழக்கம் திடீர்னு ஓடு போட்டுருவாங்க தம்பி.
வழக்கம் வழக்கம் வழக்கம். எங்க அப்படின்னா எங்களுக்கு எங்கெங்க அந்த வேலையெல்லாம் இந்த இவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, இவருக்கும் தெரியாது.
ஓடு போட தெரியாது. அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல இருந்து போடு போட்டிய தம்பி, சின்ன பத்தான் படிக்க.
அம்மா அந்த ஒண்ணு அந்த இப்படி கோணையா போடுவேன்.
அதுவே அந்த ஓடு போடுறது.
ஐயோ அந்த கோண சொல்லாதீங்க. ஆமா.
அந்த ஓடு போட்டோன்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அரண்மனைக்கு போறது வழக்கம் தம்பி.
ஆ அரை மணி நேரம் எங்க அந்த எனக்கு ஒண்ணுமே வெளுங்கலையே.
வெளுங்குல உங்களுக்கு அரண்மனை எங்க போகணும் தம்பி?
நாங்க அங்க அரண்மனை போகணும்னா அங்க போகணும். அந்த என்ன கடம்பூர் ஜமீன்தார் அங்க போகணும்.
போய் போய் அங்க போகணும், இல்லாட்டி சுக்காப்பட்டி போகணும், இல்லாட்டி பொய்க்கப்பட்டி போகணும்.
ஆமா. இல்லாட்டி அங்க. ஆமா ஆமா.
இதெல்லாம் உங்க ஊருது தம்பி. இப்ப எல்லாம் போறோம், எல்லாம் நாய்க்க உள்ள இருக்காங்க.
சரி.
நாங்க அழிச்சுக்கிட்டு
ஆ ஆ எதை எதை என்னம்மா அடிச்சுக்கிட்டு சொல்லி.
அழிச்சுக்கிட்டு எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இதுக்கு முன்னாடி போயிருந்த அரண்மனைக்கு போய் எழுவு மகாராஜ கூட்டி போத தம்பி.
ஓஹோ. சரி. என்ன இளைய இளையமா?
அவரை கூட்டிட்டு பாளையங்கோட்டைக்கு இங்கிருந்து போயிருந்தோம்.
சரி.
அங்கிருந்து போனது உள்ள இருந்தவங்க மூணு பேரும் சொன்னாங்க தம்பி. அங்க போனது ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க.
யாரு?
அதான் கற்பனை தேவனும் வேளாணி குடும்பம்.
அவர் கடவுர் கருப்பையா? அவரு கடவுள்ல இருப்பார் பாவம்.
அவர் இல்லாட்டி உசு உசுரே இல்லை, கட்டவும் நடத்துக்கு உசுரே இல்லை.
ஐயோ இல்ல.
அவர் உசுரோடு இருக்கிற நேரம் இந்த அளவுக்கு இருக்குது. அங்க போய் பார்த்தா ரெண்டு பேர் இருந்தாங்க.
ஆமா ஆமா. யார் யாரு?
பாண்டிய தேவன் மட்டும் இல்ல.
பாண்டிய தேவர் அவர். அம்மா அவர் அங்க இருப்பாரு.
நீ நினைக்கிற மாதிரி இல்லப்பா. அன்னைக்கு பங்குனி மாசம் பதினெட்டாம் தேதி ஒரே நாள் மட்டும் லீவ் அவருக்கு.
சரி. ஆ ஊருக்கு.
அவரை போயிட்டாரு, எங்க ஊருக்கு போயாச்சு. உள்ள போய் கேட்டா நெல்லு கொடுக்க மறுத்துட்டாங்க தம்பி.
சரி சரி.
ஏ தம்பி குடுக்குறாள் கேட்டா, ஏ லோகனைய வெளியே விட்டு இதை விட்டு போ தம்பி போ அப்படி சொல்லி எங்களுக்கு கேட்டா தம்பி.
ஆ ஆ சரி.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
இதுக்கு முன்னாடி உன் மன்னர் வரி கொடுக்கல, வட்டி கொடுக்கல, கெஸ்ட் கொடுக்கல, வீரபாண்டை கட்டம்னு சொல்ல நாங்க கட்டி சொல்லுவதற்கு கேட்கவே இல்லை.
ஆமா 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 ஆமா. ஆ இல்ல.
நெல் என்றால் பல்லை கொடுத்து தெரிவித்தான் வேளாண்டி குடும்பம்.
ஆமா ஆமா.
நாய்க்கிற பார்த்து பல்லடிக்க சொன்ன அம்மான்னு சும்மா இருப்பாங்களா?
எப்படியா?
நாங்க போனவங்க ஆயிரம் பேரு அடிச்சு கொண்டு போடாச்சு.
ஆமா.
யாரு? வேளாண்டி குடும்பம்னு.
வேலம்மா.
அதான் கற்பனை தேவர் வந்தா அப்படி அவரை அடிச்சு மூக்க கட்ட அடிச்சு ரத்தம் ஒழுகிட்டு நேரம் எங்க ஒண்ணு பாண்டி தேவர்கிட்ட ஓடி போய் கொண்டையும் கோட்டையில பாண்டி தேவரே பாண்டி தேவரே நாய்க்கமார் பூரா அள்ளிட்டு இருக்காங்க நெல்லு எங்க பற்றையில வேகமா வாங்க சொல்லும் பொழுது பத்தினி முத்துக்கார் போய் சொல்றா, ஏ மகனே போவேணாம், நெல்லு எவ்வளவு வேணும் நான் தாரேன், ஆனா அங்க மட்டும் போவேணான்னு சொல்ல என்னம்மான்னு கேட்கும் பொழுது என்னைக்குமே வந்து பாருங்க, தொண்டைக்குள் ஜீவனம் இருக்க வரைக்கும் தூக்கம் கொள்ளாதது, கண்ணுக்குள் ஜீவனம் இருக்க வரைக்கும் கம்பளத்தாக்களும் கொள்ளாதது, போவான்னு சொல்லி தடுக்க அவன் சொல்றா.
ஆமா. சரி சரி. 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 எப்படி? ஆ சரி. சரி. ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆ எப்படி?
அப்பதான் அவன் சொல்ற யாரு? பாண்டியத்தேவன்.
ஆ
அம்மா என்னுடைய அதாவது என் பாட்டன் முப்பாட்டன் வையாபுரி தேவன் சொல்லப்பட்ட வரைஞ்ச குச்சி இருக்குது, அந்த குச்சியை கொண்டு வா.
ஆ
ஆனா வந்து அந்த குச்சி மட்டும் வந்துச்சு வைய குறிச்ச குச்சி. ஆனா கம்பளத்து மரம் வெள்ளு விட சொல்ல பொழுது குறிச்ச குச்சி வரல.
ஆமா. ஆமா.
ஆனா கொண்டையும் கோட்டை திரும்ப போன திரும்ப போனா தெரியாது.
ஆமா.
நான் சாப்பிடுற சோறு யாரு தெரியுமா?
யாரு?
வெள்ளக்காரன் சோறு.
ஆமா.
அவனுக்காவது நான் போய் நான் தடுக்கணும்னு சொல்லி பகுதி வழியாக வந்தோன்னு நான் கம்பளத்து மரம் கூட நெல்லை அள்ளி கொண்டு வந்தாச்சு.
ஆமா. ஆமா.
ஆயிரம் பேர்த்த நிப்பாட்டினா பாண்டியத்தேவன்.
ஆமா.
அப்பதான் நான் நினைச்சு பார்த்தேன், எத்தனை ஜாதிக்காரர் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்குள்ள தேவனை எதுக்கு வைக்கிறேன் தெரியுமா?
எப்படி? சரி. எதற்க?
மாபெரும் வீரன், யாருக்கும் வழிபணிய மாட்டான்.
ஆமா.
அது போன்ற வீரனை பார்த்ததே இல்லை. யோசனை பண்ணி பார்த்தோம், எல்லாம் நிப்பாட்டியாச்சு.
சரி. ஆ.
மீண்டும் திரும்ப சொன்னா அப்படி எங்க பற்றைக்கு நெல் பற்றைக்கு நாங்க போகிறத யோசனை பண்ணி பார்த்த பொழுது தானாம தெரிவித்தான், ஏன் நாக்கிறேன், நீங்க என்னைக்குமே முன்ன வச்ச பின்ன வைக்க கூடாதுப்பா.
சரி. ஆ. ஆ. கூடாது.
இந்த எப்படியாவது பாண்டியத்தேவனை கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் கொல்ல வேண்டும்.
ஆ.
கத்தி இருக்க கூடாது, ரத்தம் இருக்க கூடாது.
ஆமா.
எப்படி கொல்றது?
ஆமா. எப்படி?
அதான் புத்தியில கொல்லணும்.
புத்தியில கொள்ளணும்.
யோசனை பண்ணி பார்த்தோம்.
ஆமா.
கீழே குனிஞ்சு மண் எடுத்து மந்திரத்தை போட்டோம்.
ஆ. சரி.
பாண்டியத்தேவனுக்கு கண்ணு தெரியல.
ஆமா.
அங்கனே விட்டுட்டு நேரம் எல்லாம் நெல்லை கொண்டு சேர்த்தாச்சு.
சரி.
பாண்டியத்தேவன் மாபெரும் வீரன்.
ஆமா.
இப்படியே கண்ணு தெரியாம வீட்டுக்கு போனா யாரும் தெரியும் நினைப்பாங்களா?
ஆமா.
நினைக்க மாட்டாங்க சொல்லி தானா தற்கொலை பண்ணிட்டு அவங்க செத்து போயாச்சு.
கண். சரி.
மூணு பேர் செத்து போயிட்டாங்க.
யார் யாரு?
பாண்டியத்தேவன், கருப்பணத்தேவன், வேளாண்டி குடும்பம்.
சரி.
அதுக்கு முன்னாடி பாருங்க, நெல்லை கொண்டு ஓட சேர்த்தாச்சு.
ஆ.
மீண்டும் ஓட வந்திருக்குது. என்னன்னு தெரியல.
சரி. ஆமா.
நாங்க நேரம் எங்க போகணும்?
எங்க?
அரண்மனைக்கு போகணும்.
நான் கூட வேற மாதிரி நினைச்சேன்.
வாய்ப்பு கிடையாது, அதுக்காக இப்ப நேரம் இல்லை.
சரி சரி.
மணி மினுக்க சிந்து.
சத்தியமா.
அதனால பாரு தம்பி, நான் வந்திருக்கேன்.
ஆமா.
ஆயிரம் கம்பளம், நூறு பரிவர்ணம், அறுபத்தி நான்கு படைத்தவர்கள், எழுபத்தி ரெண்டு பாளையப்பட்டு, ஒன்பது கம்பளம், பதினெட்டு தொட்டியர் ஒண்ணு சேர்ந்து செல்ல வேண்டும்.
ஆமா. ஆ. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆ. சரி.
அதற்காக நான் ஏன் சொல்லணுமா?
ஆமா.
பட்டியம் பட்டியம் கம்பளங்கள் பதினாறு பட்டியம் சேனைகளாம் நாங்கள் பதினாறு பட்டியம் சேனைகளாம்.
பட்டிய பட்டியாம் கம்பளங்கள் பதினேழு பட்டியாம் சிலதனமாம்.
பட்டியில் வாழுகின்ற முத்தப்ப நாயக்கர் ஓடி வாரே. நான் தான் முத்தப்ப நாயக்கர் ஓடி வாரே.
முள்ளி பட்டியில் ஆடுகின்ற முத்தப்பன் ஐயக்கண்ண ஓடிவரேன்.
நல்லப்ப நாயக்கர் நானூறு பேத்துப்பா தலைவா, நானூறு பேத்துப்பா தலைவா.
நல்லவனாய்க்குரல் ஆடுகின்ற நானும் நானூறு பேர்த்து பாடை தலைவர், நானூறு பேர்த்துக்கு பாடை தலைவர்.
உங்கள் குலத்தூரிலே சுப்பைய நாயக்கர் கொல்லையிலே மிக வல்லவரா, கொல்லையிலே மிக வல்லவரா.
கொலத்து ஊரிலே சுப்பையன ஆக்கிரம் கொல்லையிற பேரும்
ஒன்பது ஒன்பது ஒன்பது. தங்கராஜு
ஆனா முருகேசு ஒன்பதா இல்ல நான் ஒன்பதா? அவரு யாரு?
யாருக்கு ஒன்பது? உங்களை பார்த்தா அது மாதிரி தெரியுது தம்பி.
மணியனே மணியனே நீ ஒன்பதா?
உங்களை பார்த்து ஏன் அவரை பாவம் வம்புழுக்கிறீங்க தம்பி? இல்ல நான் அவரை கட்டவும் பாண்டா போது நீ பொழுதுக்கு ஒன்பது ஒன்பதுன்னு
இல்ல நீங்க வேண்டாம் ஒன்பது ஒன்பது.
வாய்ப்பு கிடையாது.
சரி,
நாய்க்கமார் மட்டும் ஒன்பதுக்கு வாய்ப்பே கிடையாது தம்பி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் நீதான் சொல்லுவே ஊர் ஊர்ல பொழங்கி பொழங்குறீங்கல்ல தம்பி.
எப்படி எப்படி?
நாய்க்கர் உங்களுக்கு தெரியும்.
சரி,
அது மாதிரி விஷயக்காரங்க ஒன்பதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆமா.
நான் சொல்றது வேற மாதிரி.
எப்படி?
குளம் கோச்சிரவனுக்கு இருக்கா?
கண்டிப்பா எங்களுக்கு அது என்னமே இல்லைங்க.
கரை இருக்கா இல்லையா?
கரை இருக்குது, அதான் ஆக்கிய கரை எத்தனையோ இருக்கு.
அந்த கரை இல்ல. கொம்மோடு சந்தோடு மச்சாலோடு கண்ணாரோடு இருக்குல்ல.
ஆ நிறைய இருக்கு. ஆமா, எங்களுக்கு.
அது மாதிரி உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தா வையே தம்பி, பள்ளிக்கொண்ட கரை, தொண்டமான் கரை, இப்படி சொல்ல போனா ஏகப்பட்ட கரை இருக்குது.
ஆமா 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 ஆமா,
அது மாதிரி நாய்க்கர் ஒன்பது கரைக்காரங்க தம்பி நாய்க்கமா இருக்கு. அந்த ஒன்பது கரைக்குள்ள இருந்தா தான் நாய்க்கரு.
இருக்காங்க நாய்க்கர்.
அதை தாண்டி கரையை தாண்டி போனா மீண்டும் உள்ள வர்றது கஷ்டப்படணும் தம்பி.
கஷ்டம் கஷ்டம்.
அதுக்குதான் சொல்றது ஒன்பது கம்பளம் வாக்கினிலே உன்னை வாக்கு சொன்ன சக்கதவி, ஆஹா உன்னை வாக்கு சொன்ன சக்கதவி.
ஒன்பது கம்பளம் ஒன்பது சக்கடி சக்கதவி
காத்தாவே காத்தாயே சக்கதவி கம்பளத்தார் குளம் காருமம்மா, கம்பாலத்தார் குளம் காருமம்மா.
தாயே கதவு காத்தாயே சக்கதவி பாத ததசூரன் வந்தரமம்
தொங்கு காடு காலும் போட்டு மல்ல நகர்ப்புக்குள்ள கம்பளம் ஓடி வார
கொண்டு போட்டு மத திருமண கம்பள ஓடி வரேன்
சொல்லி வெகுளி கம்பளம் ஓடி வாரா.
வேறு வேறு என்று சொல்லி வேறு கம்பள ஓடி வரம் வேறு வேறு என்று சொல்லி வேறு கம்பளம் ஓடி வாரே.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, தங்கச்சிமார்களே, அக்காமார்களே, எல்லா மார்களுக்கும் நான் முள்ளிப்பட்டி கம்பளத்துமார் முக்கியனையா முக்கிய தம்பி.
ஏங்க என்னங்க நாய்க்கிற முக்கின முக்குங்கிற
தம்பி சப வணக்கம் பண்றது இதுல பாருங்க தம்பி.
அதுல பார்த்து ஏகப்பட்ட கடை இவருக்கு மட்டும் ஒன்றரை லட்ச ரூபா சத்தியமா. இவருக்கு ஒன்றரை லட்ச ரூபா, இவருக்கு ஏகப்பட்ட.
அப்படியே அப்படி பார்க்காத, நான் பின்னாடி வர ஆளுங்க ஏகப்பட்ட கடை வந்திருப்பாங்க.
ஐயோ ஐயோ,
இதுல பாருங்க, கோடிங்க நாய்க்கிற
கோடிங்க நாய்க்கிறன்னா
தெரியாது. கோடிங்க நாய்க்கிற பார்த்துல தம்பி அவர் அங்கேயே தான் இருப்பாரு.
வெளுங்கல அங்கேயே.
அங்க நீங்க குடிகார நாய்க்கிற பாத்திருக்கியா?
சரி, அது ஏங்க சொல்றீங்க? பெரிய விஷயம்.
உங்களுக்கு இடைஞ்சலா இருக்குமே கொஞ்சம்.
ஐயோ ரொம்ப கொடிய விஷயம்.
இல்ல குடிகார நாய்க்கிற பார்த்த முன்னாடி கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு தம்பி.
மிருதங்காருக்கு தெரியும்.
நான் சொல்றது என்னன்னா, அவர் குலுக்கி போடுவாரு. குலுக்கி போட்டா பழுவடிய குலுக்கி போட்டோம்னா அந்த முத்த குலுக்கி போட்டோம்னா அப்படி விழுவும் தம்பி கீழே.
என்னத்த? சரி சரி, எது கீழே? சரி,
உங்க சொல்லி போடுவாரு, உங்க ஜாதகம் சொல்லி போடுவாரு, கீழே விழுந்துரு.
உழுக்குன்னா கீழே விழுந்துற. சரி,
அதுக்கு பேர் தான் குறிகார நாய்க்கிற தம்பி. இவங்க எல்லாம் உள்ள இருக்காங்க, நம்ம அழைச்சுக்கிட்டு போலாமா?
சரிங்க சரிங்க. ஆமா ஆமா, போலாங்க.
ஓ தம்பி, ஓ ராஜன் முழுத்தாரோ முழுத்தாரோ.
என்ன நாக்கு ஆரம்பத்துல எப்படி சொல்றாரு?
ஏப்பா ராஜன் கொடுத்தாரா அவங்க கொடுத்தாரு? இதான் புதுசா தெரியுது. ராஜன் கொடுத்தாரா? ரா ரா.
ஓஹை.